ஒரு ஜோதிடர் இருந்தாராம். அந்த ஜோதிடர் ரொம்ப திறமையானவர். எந்த அளவுக்கு திறமையானவர் அப்படின்னா, ஒரு நபரோட தலைமுடி இல்ல கைவிரல் நகம் எது கிடைச்சாலும் அந்த நபருடைய கடந்த காலம் எதிர்காலம் எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப திறமையானவர். ஒரு நாள் அவர் கடற்கரை ஓரமா நடந்து போயிட்டு இருக்கப்ப அவரோட காலில் ஒரு மண்டை ஓடு தென்படுது. தட்டுப்பட்ட உடனே அவர் எடுத்து பாக்குறாரு. அந்த மண்டை ஓடோட கடந்த காலம் எதிர்காலம் எல்லாத்தையுமே கணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி கணிக்கிறப்பதான் தெரியுது, அந்த மண்டை ஓட்டுக்கு சொந்தக்காரர் வாழும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. தன்னுடைய கஷ்டத்தோட அளவு தாங்க முடியாம போனதுனால தான் இந்த கடல்ல வந்து குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்திருக்காருன்னு அவருக்கு தெரிய வருது. அவருக்கு இன்னொன்னு தெரிய வருது, என்ன அப்படின்னா, இந்த மண்டை ஓடு இன்னும் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு. ஆனா இறந்துட்டான், மண்டை ஓடு மட்டும்தான் இருக்கு, இந்த மண்டை ஓட்டுக்கு போய் என்ன கஷ்டம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கொஸ்டின் வருது. அதனால ஒரு கியூரியாசிட்டியில என்ன பண்றாருன்னா, அந்த மண்டை ஓடை கொண்டு வந்து அவரோட பெட்ரூம்ல இருக்க பீரோல வச்சுட்டு பூட்டி சாவியை கையில வச்சிருக்காரு. அந்த சாவியை அவர் யாருக்குமே தரல, அவங்க மனைவிக்குமே தரல. டெய்லி நைட் ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பீரோவை திறந்து அந்த மண்டை ஓடை எடுத்து பாக்குறாரு. இந்த மண்டை ஓடுக்கு எதுவும் ஆயிருக்கான்னு பாக்குறாரு. அப்படி ஆகல. இதே மாதிரி அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. திடீர் திடீர்னு பெட்ரூம் கதவை பூட்டிட்டு தன்னோட கணவர் உள்ள ஏதோ பண்றாரு அப்படின்றது மட்டும் மனைவிக்கு தெரியுது. ஆனா என்ன பண்றாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அவங்க இந்த விஷயத்த அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. என்னோட கணவர் என்னன்னே தெரியல, திடீர் திடீர்னு பெட்ரூம் கதவை மூடிட்டு ஏதோ ஒண்ணு பண்றாரு, ஆனா என்ன பண்றாருன்னே தெரியல, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னாங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரமா சொன்னாங்களா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதன்படி மறுநாள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரம்மா அந்த பெட்ரூமோட ஜன்னல் கதவு கிட்ட நின்று பார்த்துட்டே இருந்திருக்காங்க, என்னதான் பண்றாரு இந்த கணவர் அப்படின்ட்டு. சோ அப்ப அந்த ஜோதிடர் பெட்ரூம்குள்ள வராரு. பெட்ரூம் கதவை மூடிட்டு பீரோ கதவை திறந்து அந்த மண்டை ஓடு எடுத்து பாக்குறாரு. இன்னும் ஒன்னும் ஆகலையே, என்ன இதுக்கு மேல இந்த மண்டை ஓடுக்கு ஆகுறதுக்கு என்னதான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு திரும்ப பீரோக்குள்ள வச்சு கதவை மூடிட்டாராம். இதை அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா அந்த ஜோதிடரோட மனைவி கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. எந்த மாதிரி பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, உன் கணவருக்கு நீ முதல் மனைவி இல்லைன்னு நினைக்கிறேன், அநேகமா நீ ரெண்டாவது மனைவின்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே இந்த மனைவி, இல்ல நான் தான் அவருக்கு முதல் மனைவி அப்படின்னு உடனே, இல்ல இல்ல உனக்கு தெரியல, உன் கணவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி முதல் மனைவி இருந்திருக்காங்க, அந்த முதல் மனைவி இறந்தும் போயிருக்காங்க, அந்த முதல் மனைவியோட மண்டவோட தான் உன்னுடைய கணவர் உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்க பீரோல வச்சு டெய்லி எடுத்து எடுத்து பார்த்து ஃபீல் பண்றாரு, இன்னும் அந்த மனைவியை நினைச்சு ஏங்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே ஜோதிடரோட மனைவிக்கு கோவம் செம்மையா வந்துச்சாம். உடனே வீட்டுக்குள்ள போனாங்களாம். அந்த பீரோ சாவியை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து ஓபன் பண்ணி அந்த மண்டவோட எடுத்துட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே அந்த வீட்டு வாசல்ல வச்சு மண்டவோடு மேல கல்லை வச்சு டமால் டமால்னு அடிச்சிருக்காங்க. அப்ப ஜோதிடர் வீட்டுக்குள்ள வந்தாராம். அவருக்கு அப்பதான் தெரிஞ்சுச்சாம், ஓ இந்த மண்டவோடு அனுபவிக்க வேண்டி இருந்த கர்மா இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு.
சோ இப்படிதான் என்ன நடக்குது அப்படின்னா, வாழ்க்கையில நம்ம எப்பவுமே அடுத்தவங்க சொல்றதை கேட்டு முடிவு பண்றோம். நம்ம கூட பழகிட்டு இருக்க ஒரு நபரை பத்தி இன்னொரு நபர் சொல்லும் போது அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும்னு தெரியாமே நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நடந்துக்க ஆரம்பிக்கிறோம். கண்ணால பார்த்ததையோ இல்ல காதால கேட்டதையோ அவங்க கற்பனையோட சேர்ந்துதான் நம்ம கிட்ட பகிர்ந்துப்பாங்க. அதுல உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் இருக்கும். வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, எப்பயாவது யாராவது உங்ககிட்ட வந்து அவங்க உன்னை பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டா தைரியமா சொல்லிடுங்க, அதை நான் தெரிஞ்சுக்க விரும்பல அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா, என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாலே நம்மளை பத்தி ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்க, இல்ல தப்பா சொன்னதா இவங்க சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். அந்த விஷயத்த தெரிஞ்சு என்ன ஆக போகுது, உங்களுக்கு மனம் கஷ்டம் தான் பட போகுது. ஸோ உங்களை பத்தி யாரு பின்னாடி என்ன பேசுறாங்கன்றத எப்பயுமே லைஃப்ல தெரிஞ்சுக்க விரும்பாதீங்க. அது உங்க நிம்மதியை பெரிய லெவல்ல பாதிக்கும். ஸோ எப்பயுமே நமக்கு என்ன தெரியுமோ, நம்ம கூட ஒரு நபர் எப்படி பழகுறாங்களோ அதை மட்டுமே உண்மைன்னு நம்பி பழக ஆரம்பிங்க. வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். நன்றி, சந்திப்போம்.